ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக்கொள்ளும் சமூகத்தினர்கள், அதாவது ஜாதியினர் கவனத்திற்கு. இப்போ உங்கள் ஜாதிகளை சேர்ந்தவங்க தான் அதிகமாக குற்ற வழக்குகளில் ஈடுபடுறாங்க. அதுவும் அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகள், ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த இளைஞர்கள் எல்லாம் பெரும்பாலும் குற்ற செயல்களில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கல்வியை விட கலவரம் பண்ணுறது பிடிச்சிருக்கு, ரவுடித்தனம் பண்ணுறது பிடி ஹீரோயிசமாக தெரியுது. உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்து காட்டபடி வாழ அவங்க யாரும் விரும்பலை. இன்றைக்கி பெரும்பாலான த குற்றவியல் சட்டங்களில் அதிகமாக மாற்றுறது யார்? இந்த ஆண்ட பரம்பரை ஜாதிகள் தான். ஆண்ட பரம்பரை ஜாதியில் உள்ள தலைவர்கள் வந்து அவங்கள சரியாக வழி நடத்தணும். அவங்க நோக்கம் அது கிடையாது. அவங்கள பயன்படுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க. அந்த இளைஞர்களை பயன்படுத்தி தாங்க வளர்ந்துக்கிறணும், தாங்கள் பணம் சேர்க்கணும், பதவியில் அமரணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. ஆனால் ஆண்ட பரம்பரையில் உள்ள ஜாதியை சேர்ந்த மக்கள் முதல்ல ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறணும். தன்னுடைய பிள்ளைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி படிக்க வச்சா மட்டும் பத்தாது, அது பண்பை சொல்லிக் கொடுக்கணும். அது பண்பை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு பெற்றோர் ஆகிய உங்களுக்கும் பக்குவம் கிடையாது, அதுக்குரிய மெச்சூரிட்டியும் உங்கள்கிட்ட கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் ஏற்க மறுத்தாலும் இதுதான் உண்மை. ஏதோ பணம் சம்பாதிச்சிருக்கலாம், நீங்கள் பிள்ளையை உங்களால் கண்ட்ரோல் பண்ணிட முடியுமா இன்றைக்கு இளைஞர்களை? பெற்றோர்களை மதிக்காத பிள்ளைகள், பெற்றோர்களை வழிக்கு கொண்டு வரக்கூடிய பிள்ளைகள்லாம் எந்த காலத்தில் வாழ்கிறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகள் தான். எண்பது சதவீதம் இதுதான் நிலவரம். இந்த நிலவரத்தை மாற்றலை அப்படின்னா ரொம்பவும் சிக்கலாயிரும். இதில் ஐம்பது சதவீதம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் வெறும் டேஞ்சரான இளைஞர்களாக உருவாக்கிட்டு இருக்காங்க இந்த ஆண்ட பரம்பரை ஜாதி சேர்ந்தவங்க தான். இந்த நிலை மாறணும். இதுக்காக தான் ஒவ்வொரு ஜாதியை சேர்ந்த சரியான நபர்களை, அதாவது ஆன்மீக சார்ந்த நபரை தேர்ந்தெடுத்து அந்த ஜாதியோட இளைஞர்களுக்கு ஒரு குருகுலம் அமைக்க போகிறோம். அந்த ஜாதியை சேர்ந்த இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு ஒரு குருகுல கல்வி துவங்க போகிறோம். அதுக்கு ஆண்ட பரம்பரை ஜாதியை சேர்ந்தவங்க ஆதரவு தரணும். உங்களுடைய வாரிசு நன்மைக்காக, உங்களுடைய வாரிசுடைய எதிர்காலத்துக்காக, அழிந்து வரும் கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்காக, நடைமுறைக்கு ஏற்றபடி கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணணும். மக்கள் எல்லோரும் நன்மையோட நல்லா வாழணும், குற்றங்கள் குறையணும். மற்ற சமூகங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த ஆண்ட பரம்பரை ஜாதி வந்து மற்ற சமூகங்கள் மட்டும் இல்லை, தன்னுடைய சமூகங்களுக்கே இன்றைக்கி துன்பம் தரக்கூடிய வகையில் தான் இன்றைய இளைஞர்கள் இருக்காங்க. அதனால் பெற்றோர்களே சிந்தியுங்க. இந்த குருகுலம் அமைக்கிறதுக்கு உங்களை விரைவில் தொடர்பு கொள்வோம். பேரன்புடன் சனாதன ரிஷி மகாசபா ஸ்தாபகர் கேஜி.